திமுக அமைச்சர் ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய விதமாக பேசி வீடியோ வந்துட்டு வைரலாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு சார். இதுல வந்துட்டு அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி நீக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அவரோட அமைச்சர் பதவியே பறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கண்டன குரல் எழுந்துட்டு இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
சார், அதாவது ponmudi பேசுனதுங்கிறது திமுக பாரம்பரியம்னு அர்த்தம். ஈவே ராமசாமியார், CN Annadurai, மு கருணாநிதி இவர்கள் எல்லாரும் பேசினது ஏன் நம்ம mkstalin பேசாதா? ஒரு முஸ்லீம் கல்யாணத்துல போய் இந்து திருமணத்தை பத்தி அவருக்கு தமிழே புரியாது, அவர் போய் சம்ஸ்கிருத மந்திரத்துக்கு அர்த்தத்தை அசிங்கம்னு ஏதோ பைத்தியக்காரத்தனமா உளர்னாரு. இப்ப இந்த udhayanithi ஸ்டாலின் சனாதனத்தை பத்தி பேசினார், இவங்க மேலாம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஏ ராஜா 4 நாளைக்கு முன்னாடி பேசினாரா இல்லையா அசிங்கமா? இவங்களுக்கெல்லாம் இன்னும் அது வந்து டார்கெட், திமுகல டார்கெட்ல சில பேரை வச்சிருக்காங்க. கட்சியை திரு மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த அடுத்த முதிய இளவரசர் udhayanithi எடுக்கிறதுக்கு அவருக்கு சில 3-4 பெரிய தலைவர்களை கண்டால் ஆகலை. அதுல ponmudi நம்பர் 1. ஸோ ponmudi அவர்களை கழட்டி விடுறதுக்கு காத்திருந்தாங்க. நீங்க சொன்னீங்க அமைச்சர் பதவியே, அப்ப தமிழக அமைச்சராக இருக்கிறதுக்கு எவ்வளவு அசிங்கமா பேசினாலும் இருக்கலாம். ஆனா கட்சி பதவின்னா கட்சி பதவி என்பது அங்க ஒரு செல்வாக்கு. அதுல ஏற்கனவே அவர் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் போஸ்ட்டை 3 பிரிவாக பிரித்து மெயின் விழுப்புரத்துக்கு ஒரு 1 இயர் எக்ஸ் அதிமுக போட்டாச்சு, மஸ்தானை இன்னொரு பிரிவுக்கு போட்டாங்க. ஸோ ஏற்கனவே அவரை விழுப்புரத்துக்குள்ளேயே டம்மி பீஸாக ஆக்கிட்டாங்க. இப்போ அவருடைய பதவி எடுத்தது மாத்திரம் இல்லை, நம்ம திமுகவில் எப்படின்னா இதில் யூடியூப்ல ஒரு ஸ்பெஷல் அவங்க போடுவாங்க, இது தற்காலிகம் தானே, சும்மா ஒரு 4 நாளைக்கு ஷோ பண்ணிட்டு திருப்பி அதே போஸ்ட்டுக்கு. ஆனால் இன்னைக்கு உடனடியாக அந்த போஸ்ட்டுக்கு திருச்சி சிவாவையும் ஃபில்லப் பண்ணியிருக்காங்கிறப்ப திரு udhayanithi ஸ்டாலின் கட்சியை தன்னுடைய தலையாட்டி பொம்மைகள் கீழே கொண்டு வரணும், அதுல திரு ponmudi சரியாக மாட்டார்னு. ஏன்னா அது இது நடந்த இதே பீரியட்ல போன வாரம் ஒன்று நடந்தது, நமக்கு எல்லாம் தெரியும். திரு KN Nehru அவர்கள் வீட்டில் ரெய்டு. இப்ப இது ஏன் நடந்தது, எப்படி நடந்ததுங்கிற ஒரு ஆராய்ச்சியை KN Nehru பண்ணார். அதுக்காக KN நேருவும் திரு இவர் அவர் நம்ம நிதியமைச்சரும் தங்கம் தென்னரசும் கூட போய் மீட் பண்ணாங்கன்னு வந்துச்சு. வந்திருக்கும் செய்தி என்னன்னா, திரு senthilbalaji தான் delhiக்கு KN நேருவை பற்றிய பல ரகசியங்களை போட்டு கொடுத்ததாக வருகிறது. திரு senthilbalaji இவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டு இருந்தார். அதாவது திமுகங்கிறது 4-5 ATM வச்சிட்டு இருந்தாங்க. இங்க இவர் அதுக்கு பேர் என்ன, ponmudi இந்த பக்கத்துக்கு, இந்த பக்கம் திருவண்ணாமலை சைடுக்கு ஏவா வேலோ, இந்த பக்கத்துக்கு அப்படின்னு இது TR Balu அப்படின்னு ஒரு ஒரு பக்கத்துக்கு இருந்தப்ப திடீர்னு இவர் வந்து கிடு கிடு கிடுன்னு எல்லாரையும் ஓவர்டேக் பண்ண உடனே அவரை எப்படி வீழ்த்துறதுன்னு பார்த்த உடனே திரு KN Nehru சவுக்கு சங்கரிடம் பல விஷயங்களை கொடுத்து பேச விட்டு பல விஷயங்களை கசிய விட்டார். சவுக்கு சங்கருக்கு பத்தாது, அவர் கொஞ்சம் சொல்லிவிட்டா என்னை திரு மாரிதாசும் நானும் எடுத்து அவர் ஒரு கரூர் பைபாஸில் இருக்குன்னா அந்த சர்வே நம்பரையே எடுத்து அந்த ஈஸியே போட்டு நாங்கள் லீக் பண்ணோம். ஸோ இது மாதிரி லீக் ஆகிறதுக்கு எல்லாம் senthilbalaji ஜெயிலுக்கு போவதற்கு காரணமே திரு KN Nehru league பண்ணதான் அப்படின்னு senthilbalaji நினைத்ததால் udhayanithi Stalin கிட்ட பேச எப்படி இருந்தாலும் delhi யிலேருந்து ரெய்டு நமக்கு வரும், நம்ம சம்பாதிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எல்லாத்தையும் பத்திரப்படுத்திடுங்க, ஆனால் லீக் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் delhi வந்து சும்மா ஆக்சுவலாக உள்ள இதில் இன்னொன்று என்னென்னா இடி உள்ளே வந்திருக்கு. நம்ம இந்திய சட்டத்தில் எப்படின்னா சிபிஐக்கும் இடிக்கும் எஃப்ஐஆர் கூட போட முடியாது, யார் பேர்லையும் தனியாக விசாரணை பண்ண முடியாது. ஏற்கனவே மாநில அரசின் போலீஸு வழக்கு போட்டிருந்தால்தான் இடி சிபிஐ உள்ள முடியும். இல்லை சிபிஐ உள்ள வரணும்னா மாநில அரசு அழைக்கணும், இல்லாட்டி உயர்நீதிமன்றம் கொடுக்கணும். ஸோ சிபிஐ உள்ள வர முடியாது. ஆனால் இவருடைய கேஸில் என்னன்னா KN நேருடைய தம்பி நடத்தும் TVH true value housing அவங்களுடைய ஒரு குரூப் கம்பெனி ட்ரூடோம் என்ற கம்பெனி 30 கோடி ரூபாய் சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கிற ஐஓபி கத்தீட்ரல் பிரான்ச்சில் வாங்கிட்டு அதை வெவ்வேறு 3 கம்பெனிக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியுடைய டைரக்டராக இருந்ததில் ஒருவர் திரு அருண் நேரு. ஸோ ஐ மீன் இப்பொழுது பெரம்பலூர் எம்பி திரு நேருடைய மகன். அந்த 30 கோடியை எடுத்து அவர் வேறு கம்பெனிக்கு அனுப்பிச்சு அந்த கம்பெனியிலிருந்து திருப்பி ட்ரூ வேல்யூ ஹவுசிங்க்கு அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது 2013ல இருந்து 16, 16ல இருந்து 18 வரைக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை ஐஓபிக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. 18ல முழுமையாக அவர்கள் பணம் கொடுப்பதை நிறுத்தி விட்டார்கள். அது வாராக்கடன் NPA நான் பர்ஃபார்மிங் அசெட் என்று மாற்ற 21ல சிபிஐக்கு போகுது. அதாவது 5 கோடிக்கு மேலே அமௌண்ட் போயிடுச்சுன்னா எந்த நம்ம தமிழ்நாடு போலீஸ் வர முடியாது. எனவே சிபிஐ கேஸாக போயிருக்கு. சிபிஐ இதில் நோட் பண்ண இவங்க முதல்ல ட்ரூடோம் கொடுக்க, ட்ரூடோம்லேருந்து இன்னொரு கம்பெனி போக, அங்கேருந்து ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் போகுது. இந்த 3 நடுவில் இருந்த கம்பெனியும் இப்போ அந்த கம்பெனியே இல்லைன்னு ஸ்ட்ரைக் டவுன்னே பண்ணிட்டாங்க. ஸோ இது தெளிவாக மணி லாண்டரிங் வருது. ஆனால் இது எல்லாமே பார்த்தா வெறும் 30 கோடி. அவங்களுக்கு வரப்போகிற வக்கீல் 4 நாள் வந்தாலே ஒரு ஆளுக்கு 2 கோடி வந்துடும். ஆனால் ஆக்சுவல் நடந்தது என்ன? ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட மெட்ராஸில் நீங்கள்லாம் அந்த பழைய சினிமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிராமத்துலேருந்து ஹீரோ ஹீரோயின் வந்தாங்கன்னா மெட்ராஸ்க்கு வந்துட்டாங்கன்னு காட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? முதல்ல சென்ட்ரல் ஸ்டேஷனை காட்டுவாங்க, அடுத்தது பீச்சை காட்டிட்டு நேப்பியர் பாலத்தை காட்டுவாங்க, அடுத்ததாக மவுண்ட் ரோட்ல LIC 14 மாடி பில்டிங். என்ன சார் மெட்ராஸ் 14 மாடி 14 மாடின்றீங்க, நான் கட்டுறேன் பார் அப்படின்னு 19 மாடியில் ஒரு பில்டிங்கை கட்டினாரு. எங்க நம்ம அபிராமி தியேட்டர், புரசவாக்கம் அபிராமி தியேட்டர் பக்கத்தில் இருக்கிற அந்த இந்த பிரிக்லின் ரோட்ல அந்த ஒரு ப்ராஜெக்டுடைய மதிப்பு இன்னைக்கு போட்டால் 5000 கோடி வரும். லும்பினி ஸ்கொயர்னு பேரு, TVH Lumbini square. அது மொத்தம் 9 ஏக்கர்ல 9 ஏக்கர்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் சதுரடி அடிமனை, 10 லட்சம் சதுரடி, 19 மாடி பில்டிங்.
ஆச்சா, இன்னைக்கு நீங்கள் போய் டிவிஹெச் லும்பினி ஸ்கொயர் ஃப்ளாட் ரீசேல்னு தேடினீங்கன்னா 30,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நான் 15 லட்சம் square feet built up, super built up area போட்டால் 4500 கோடி ரூபாய் வருது இன்னைக்கு மதிப்பு. 2013 அவங்க ஆளுங்கட்சி கூட இல்லை, அந்த நேரத்தில் இதை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமாக மேலும் 4 ப்ராஜெக்ட் அதே மாதிரி கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் பீச்சில் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அம்பானி எனப்படும் சன் டிவியுடைய ஆஃபீஸ் இருக்கிற சாந்தோமில், அதுக்கப்புறம் முன்னாடி இன்னும் 2 பில்டிங் தாண்டிங்கன்னா இவருடைய பசீலியாங்கிற டவர், அது கிட்டத்தட்ட 2 லட்சம் சதுரடிக்கு 10 மாடி பில்டிங். அதுக்கு அடுத்தது பார்த்தா அடையாறில் எல்பி ரோடில் 3வது பில்டிங்காக டிவிஹெச் இதுன்னு சொல்லிட்டு ஆண்ட்ரியூல் என கம்பெனி இருந்த இடத்த வாங்கி 19 மாடி. சரி சார், எத்தனை நாளைக்கு சார் 14லேருந்து 19 தான் பெருசா சார்? மெட்ராஸ்லேயே பெரிய பில்டிங் கட்டி காட்டுறேன் சார்னு 29 மாடியில் அவர் ஓஎம்ஆரில் படூரில் டிவிஹெச் அவுரியானான்னு கட்டியிருக்காரு. இது ஒன்னொன்றுமே இன்னைய தேதியில் 1000 5000 கோடி மதிப்புள்ளது. ஸோ இப்போ நமது அண்ணாமலை அவர்கள் டிவி இது டிஎம்கே ஃபைல்ஸ் 1ல் வந்து இவர் 3வதோ 4வதோ இருந்தப்ப 2500 கோடி காட்டியிருந்தார். அதுலேயே தனலட்சுமி சீனிவாசன் கம்பெனிகள் மட்டும்தான் 2450 கோடி, இவர் போர்ஷன் 50 கோடி தான் இருந்தது. அடுத்தது எடுத்தால் Kauvery hospital. Sir, Kauvery hospital மெட்ராஸில் மாத்திரம் எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம எளிதாக சொல்லணும்னா அவருடைய மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் ஆழ்வார்பேட்டில் அங்கே தான் நம்ம senthilbalaji சார் அரெஸ்ட் ஆன அன்னைக்கு பேண்ட்டில் மூத்திரம் போனப்புறம் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அதுக்கு அடுத்தது அடையார் சாஸ்திரி நகரில் இருக்குது, இதில் இருக்குது, பல்லாவரம் 200 அடி ரோடில் இருக்குது, போரூரில் இருக்குது, இன்னும் தேனாம்பேட்டில் இருக்குது. இது தவிர சென்னையை தாண்டி வெளியில் இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங் எடுத்தால் இன்றைக்கி 300லேருந்து 500 கோடி ரூபாய் வரும். ஸோ இது எல்லாமே ப்ரைம் ப்ராப்பர்ட்டிஸ். இது எல்லாமே மார்க்கெட் வேல்யூ அந்த இடத்துக்கு லேண்டுக்கு 40 கோடி இருக்குன்னா இவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ 10 கோடி தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இதை இன்னும் எளிமையாக புரியணும்னு சொன்னால் senthilbalaji அவர்கள் அங்கே ஒரு மிகப்பெரிய வீடு கட்டிட்டு இருக்காரு. அந்த வீடு, அந்த அடிமனை உங்களுக்கு 2 ஏக்கர் 80 சென்ட். அந்த இடத்த அவங்க செந்தில் பாலாஜியுடைய தம்பியுடைய இத்தனை நாள் ஒளிந்து கொண்டு நேற்றைக்கு தான் வந்தார்னு சொல்கிறோமே அசோக் குமார் சக்கரவர்த்தி, அவங்க மாமியாரை வெறும் 12 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினதா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ஈஸியை போட்டா அந்த இடத்துக்கு அவருக்கு விற்றவர்கள் 30 கோடி ரூபா பேங்க்ல கடன் வாங்கியிருக்காங்க. 30 கோடி ரூபா பேங்க்ல கடன் வாங்கணும்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதுக்கு 2 மடங்கு இருந்தால் தான் 50% தான் கொடுப்பாங்க மார்டிகேஜ் லோன். ஸோ 60லேருந்து 80 கோடி ரூபா மதிப்புள்ள லேண்டை வெறும் 12 லட்ச ரூபான்னு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காருன்னா மணி லாண்டரிங் வேல்யூ எவ்வளோன்னு தெரியும். ஸோ இப்போ இவர் கட்டியிருக்கிற அத்தனை பில்டிங்குகள் டிவிஹெச் உடைய வெப்சைட்டில் போய் பாருங்க.
எத்தனை ப்ராஜெக்டுகள் அவங்க 97லயே ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனி. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு இடி ஐடி ரைடு எதை நோக்கி வந்தது? G square. அதுக்கு அடுத்தது ஏவவேலுவை நோக்கி வந்த பொழுது காசா கிராண்டே மற்றும் அப்பாசாமியை நோக்கி வந்தது. ஸோ இந்த முறை டிவிஎச் வந்திருக்கு. இது எல்லாமே 2013ல இருந்து 18 திமுக ஆளுங்கட்சியா இல்லாத பீரியடுங்கிறதுனால 2G பணத்தின் டைவர்ஷன்ஸ் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும் அப்படின்னு ஒரு நோக்கம் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் 2G வழக்கு அடுத்த வாரத்திலிருந்து உங்களுக்கு delhi ஹைகோர்ட்ல விசாரணைக்கு 18ஆம் தேதியிலிருந்தோ என்னமோ வருது. ஸோ இது எல்லாம் நோக்கி மிகப்பெரிய அளவில் இடி உள்ள வந்திருக்கு. இதுல வந்து அங்கேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்டு செவுத்துல ஏறுனா கீழே தள்ளி விடுற மாதிரி மாட்டி விட்டுருவாங்களா அப்படின்னு புரியல. ஏன்
இல்ல, ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு tasmac வழக்குன்னு இருக்கு, அவரோட அமைச்சர் ஜாமீன் வெளி வந்த வழக்குன்னு இருக்கும் போது இவர் வந்துட்டு திமுக அமைச்சரோட மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்காமா சார்?
இல்லை, மாட்டி விடுறதுன்னு சொன்னால் அவர் நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்ல வேணாம். நீங்கள் இது படிப்பீங்களான்னு தெரியல. ஆங்கில நாவலில் ஜெஃப்ரி ஆர்ச்சர் அதில் ஃபர்ஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ்னு ஒன்று வரும். ஸோ தன்னுடைய கட்சியில் யாரையாவது மாட்டி விடணும்னா எதிர்கட்சியில் இருக்கிறவனுக்கு ஒரு பேப்பரை அனுப்பிச்சி விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி எங்கே சொல்லி விடணுமா போதும். senthilbalaji வழக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னால் திமுக சாட்டையடி வாங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும். முதலில் அவர்கள், நீங்கள் தான் அதை மிக அருமையாக வக்கீல் நளினி ஸ்ரீ மேடம் வச்சு பேட்டி எடுத்து போட்டீங்க. அதில் முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு நீதிபதி, 2 நீதிபதிகள் பெஞ்சுக்கு போனப்ப அதிலிருந்த ஒரு நீதிபதி செந்தில்நாதன் அவர்கள் திமுக எம்எல்ஏ உடைய மகன் மட்டும் இல்லாமல் அவர் ஜெகத் ரட்சகனுக்காக முன்னால் அப்பியர் ஆனவர். அவர் இன்னுமே கூட முழுமையாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட நீதிபதி அல்ல, இப்போதைக்கு கூடுதல் நீதிபதியாகத்தான் இருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு அவர் கொடுத்த அந்த வாய்மொழி ஸ்டேயே இல்லைன்னு இப்போ கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கு. அது கிட்டத்தட்ட அகில இந்திய அளவில் ஒரு பேசு பொருளான உடனே அவங்க ரெண்டு பேருமே ரெக்ளூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரெக்ளூஸ் பண்ண அன்னைக்கே நீங்க தான் லீக் பண்ணீங்க, நான் சொன்ன மாதிரி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள், ஏன்னா 2 பெஞ்சு தான் இருக்கும், ஸோ ரெண்டாவது பெஞ்சுக்கு போட்டாங்க. திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் இதற்கு முன்னால் வேறொரு தீர்ப்புல இந்த ஆட்சிக்கு சாதகமாக கொடுத்திருந்தார். ஆனால் அவர் ரொம்ப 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 ஹானஸ்ட், நம்ம சேனல்ல மேடம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுல அவர் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள்ட்ட வச்ச கேள்வி, எங்களை 60 மணி நேரம் தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணாங்கோ, எங்க லேடிஸை டாய்லெட் போக கூட உள்ள, எங்க லேடிஸை நடுராத்திரி தான் அனுப்பிச்சாங்கன்னாங்க. அவர் ஒரே வார்த்தை தான் கேட்டார், நீங்க உங்க டிவிஏசி போனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். டிவிஏசி ஒரு இடியுடைய அதிகாரி அங்கித் திவாரி மேல ஏதோ ஒரு சந்தேகம் வந்த உடனே அவங்க ஆஃபீஸுக்கு போய் 15 மணி நேரம் ரைடு இடி ஆஃபீஸ்க்குள்ள போய் பண்ணி, அது கூட என்ன சர்ப்ரைஸ் விசிட் பண்ணி 4 பேர் வரோம்னு சொல்லி 31 பேர் உள்ள போய் மணல் கடத்தல் ஃபைல்ஸ் பேப்பர்லாம் எடுத்துட்டு போனாங்கன்னு ஒரு வழக்கு இன்னும் நடந்துட்டு இருக்கு. எனவே ரெய்டுனாலே சர்ப்ரைஸ் தான். இப்ப இது அவர்கிட்ட போன உடனே எஸ்.எம். சுப்பிரமணியம் ஜஸ்டிஸ் வந்துட்டார்னா அந்த வழக்கு பேப்பரை முழுக்க படிச்சிருவார். அவர் சவுக்குக்கு அந்த இரண்டாவது இது போடுறேன்னு சொன்னப்ப கொடுத்த தீர்ப்புல இனிமேல் யாருக்குமே குண்டர் சட்டம் போட முடியாதுங்கிற அளவுக்கு தீர்ப்பு எழுதிட்டார். அதுக்கு அடுத்தது அவர் தான் வந்து உங்களுக்கு இந்த வழக்கு, அதுக்கு பேர் என்ன சொன்னா மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு இதுல கிண்டியில இருக்கிற ரேஸ்கோர்ஸ் பில்டிங்க்கு வாடகை பாக்கி 2404 வரைக்கும் 730 கோடி, 2004லிருந்து 23 வரைக்கும் 12,300 கோடி இருக்குன்ன உடனே இப்ப ரேஸே நடத்த முடியாம போயிடுச்சு. அடுத்ததாக ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த தீர்ப்பு என்னன்னு சொன்னா, இப்ப இந்த tasmac வழக்குல எஸ்.எம். சுப்பிரமணியம் நீதிபதி பெஞ்சுக்கு வந்தப்ப மேலும் 3 பேர் அன்னைக்கு இம்ப்ளீட் பண்ணாங்க. ஒன்று பிஜேபி சார்பாக திரு மோகன்தாஸ், இரண்டாவது அனிமல் முரளி என்று சொல்லப்படும் ஆக்டிவிஸ்ட் முரளி, அடுத்ததாக என்னுடைய நெருங்கிய நண்பர் யானை ராஜேந்திரன். இதுல இந்த ஆக்டிவிஸ்ட் முரளி அவர்கள் கோவையில் இருக்கிற செம்மண் கடத்தல் குவாரிக்குள்ள எப்படி வந்து கழக மாஃபியாக்கள் மணல் அள்ளுறாங்கன்னு சொல்லி அந்த தீர்ப்பு வந்திருக்கு. 64 பக்க தீர்ப்புல 20 போட்டோ அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ள ரோடு, தார் ரோடு போட்டு மலையை கொடைஞ்சு லாரி போக வழியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு இல்லீகல் எப்படி நடந்தது அப்படின்னு அந்த தீர்ப்பிலேயே சுட்டி காட்டியிருக்கார். அதுல ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கார். அதே மாதிரி திரு யானை ராஜேந்திரன் அவர்கள் பல வழக்குகளை அவர் பெற்றுள்ள தீர்ப்பெல்லாம் நினைச்சா பயமா இருக்கும். உதாரணமாக அவர் 2010 இதுல ஊட்டியில இருக்கிற அத்தனை யானை வழித்தடத்துல இருக்கிற இதையும் மூடணும்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் அதை வெற்றி பெற முடியல. அதே மாதிரி 41 CD files கோவில் சிலைகள் கடத்தல் வழக்குல உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கும் தமிழக அரசு மேல முந்தானத்து கூட கொட்டு 8ஆம் தேதி கொட்டு வச்சிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு, ஒன்னு இவங்க இம்ப்ளீட் ஆறாங்க, ரெண்டாவது அவர்கிட்ட போயிடுச்சே அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழ் மீடியா எல்லாமே RS Bharathi மீடியாவாக மாறிடுச்சுன்னு சொன்னா ஒரு தீர்ப்பு திரு SM Subramaniam bench தான் கொடுத்தது. அது என்னன்னு சொன்னால் தாது மணல் கடத்தல் வழக்கு. இது news 7 owner VVC minerals owner வைகுண்டராஜனுடைய இதுல 2000 முதல் 2013 வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் அள்ளப்பட்ட மண் அவங்க சொன்னது 88 லட்சம் டன்னு. அது எவ்வளோ அள்ளினாங்கன்னு ஒரு IAS officer committee 2013 Gaganjeet Singh Bedi committee போய் பார்த்துட்டு 1,55,00,000 டன் அள்ளியிருப்பாங்கன்னாங்க. இதுக்கு என்ன ரேட்டு 98 திமுக ஆட்சி ஃபிக்ஸ் பண்ணுச்சுன்னா ஒரு டன்னா 1000 கிலோ மண்ணு 300 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணுச்சு. அந்த 300 எடுக்கிறதுக்கு 300 ரூபா, அதுல 3% தான் தமிழ்நாடு அரசுக்கு வரும். இந்த ககன்ஜீத் சிங் பேடி வந்த உடனே அவங்க செக் பண்ணிட்டு ஒரு டன்னுடைய விலை ஆந்திரால 8000 ரூபா, ஒரிசால 5500 ரூபா, சந்தை விலை 15,000 ரூபா. ஆனா தமிழ்நாடு 300 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அதனால நம்ம ரெண்டுக்கும் நடுவில் 5000க்கும் 5500 ஃபிக்ஸ் பண்ணி அதுல 5837 கோடி ரூபாய் வசூல் பண்ணுங்கன்னு தீர்ப்பை கொடுத்துட்டு அதோட நிக்கல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வழக்கை, தாது மணல் கடத்தல் வழக்கை சிபிஐக்கு நான் மாற்றுகிறேன், சிபிஐ தேவை என்றால் இடி, ஐடி எல்லாவற்றையும் கூப்பலாம். கிட்டத்தட்ட இந்த வழக்கில் அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துருமான்னு அடிச்சு பிடிச்சி உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் எதுக்கு இதெல்லாம் கொண்டு வரேன்னு கேட்டோம்னா அதை உடனே வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. இங்க எங்களை இன்சல்ட் பண்றேன்ட்டாங்க. ஆனால் ஒரு மூத்த வழக்கறிஞரை வச்சுட்டு 3 மணி நேரத்துக்கு அவர் வரலாறு பேசி 2 நாளை ஓட்டிட்டார். 15ஆம் தேதி கண்டிப்பாக அந்த வழக்கு வரும்.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா 10 மசோதாக்களை நிறுத்தி வச்சதுக்கு காரணம் வந்துட்டு குடியரசுத் தலைவர்களுக்கான அதிகாரம் வந்துட்டு ஏன் இப்படி தவறாக பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்தீங்கன்னா இனிமேல் வேந்தரா வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் தான் செயல்பட போகிறார், அந்த மாநில முதல்வர் தான் செயல்பட போகிறார் அப்படின்றதையும் பிறப்பிச்சிருந்தாலே இதோட பின்னணி என்ன சார்? இந்த கேஸ் எப்படி போக இருக்குது?
இல்ல, அந்த இதுல கொஞ்சம் ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அல்லது ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு சொல்லலாம். அதாவது இது 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு, ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் கொடுத்த தீர்ப்பு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டமன்றம் ஒரு ஆக்டை பாஸ் பண்ணா ஆர்டிகல் 200 படி கவர்னருக்கு 3 உரிமைகள் உண்டு. ஏற்றுக்கொண்டு சட்டமாக்குதல், ரெண்டாவது அதை கிடப்பில் போட்டு வைக்கலாம், மூணாவதாக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். இந்த கிடப்பில் போட்டு வைக்கிறது எத்தனை நாளைக்கு வைக்கலாம்? இதுல என்னன்னா, இதுல திருப்பி அனுப்பலாம். இதுல திருப்பி அனுப்பிச்சிட்டா ரெண்டாவது முறை அதையே பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதை வந்து நிராகரிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றப்ப அவர் என்ன பண்ணார், இந்த 10 பில்லுமே இதுல வருது. அதாவது நமது பல்கலைக்கழகத்திற்கு வேந்தராக சீஃப் மினிஸ்டரையே போடுறது. இதே பல்கலைக்கழக வேந்தராக திரு ஜெயலலிதா தன்னை அமர்த்தி கொண்ட பொழுது அன்னைக்கு திமுக கருணாநிதி சொல்ல அன்பழகன் எதிர்த்து அறிக்கை விட்டிருக்கார். ஸோ அவருடைய கொள்கையை மீறுறாங்க. இதுல கல்வி என்பது பொதுப்பட்டியலில் வருவது. ஆர்டிகல் 254 படியாக கன்கரண்ட் லிஸ்ட்ல, அதாவது மாநிலம் மற்றும் மத்திய அரசு இரண்டும் சம்பந்தப்பட்டிருக்கிறப்ப அல்டிமேட் முடிவு மத்திய அரசுன்னு இருக்கு. இது எல்லாமே 10மே கன்கரண்ட் லிஸ்ட்ல வருது, அதுவும் ஹையர் எஜுகேஷன்ல வருதுனால ஆர்டிகல் 200 மாத்திரம் பார்த்த உச்சநீதிமன்றம் ஆர்டிகல் 254 பார்க்கல. இதுக்கு அதனால இது நிச்சயமாக அடுத்த 2 நாட்களில் மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு போகும். ஆனா இந்த வழக்குல இந்த ஜுடிஷியல் ஓவர் ரீச்சை என்னமோ கொண்டாடின அதே திமுக திரு செந்தில் பாலாஜி அப்பீல் பண்றப்ப என்ன இது பண்ணது, இது அமைச்சர் ஆக்கிறதுக்கு ஆக்கலாமா கூடாதாங்கிற கேள்வி கேட்கறது கூட உங்களுக்கு உரிமை இல்லைன்றாங்க. இது வந்து நம்மளுடைய சட்டமே இந்திய அரசியலமைப்பு எப்படின்னா 3 பிரிவு இருக்கு. ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட லெஜிஸ்லேச்சர், இரண்டாவது எக்ஸிகியூட்டிவ் கவர்னர் அல்லது பிரசிடென்ட், மூணாவது ஜுடிஷியரி. இதுல ஜுடிஷியரி எக்ஸிகியூட்டிவ் பவரை எடுத்துட்டு லெஜிஸ்லேச்சருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. இந்த எதையுமே இல்லாம ஏன் இஷ்டம்னு செந்தில் பாலாஜி கொடுக்கிறாருன்னா இவங்களுக்கு ஜுடிஷியரி மாரியே மரியாதை இல்லாம போகுதான்னு பயமா இருக்கிறது. இது எல்லாம் மத்திய அரசு ஒரு பெட்டிஷனாக போட்டு இந்த ஆர்டிகல் 355 கீழே ஏன் திமுகவை கலைக்கக்கூடாதுன்னே இது கவர்னரை விட்டு ஒரு கேள்வியே கேட்கலாமான்னு சந்தேகம் வருது எனக்கு. tasmac வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு இப்போ புதிய தமிழகம் கட்சி தலைவர் 83 பக்கத்துக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே அதில் ஊழல் நடந்திருக்குன்னு கொடுத்துருக்கார். நமது நிதியமைச்சராக இருந்த பொழுது PTR Palanivel Thiagarajan அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில கொடுத்திருக்கிற பேட்டியில ஆண்டிற்கு மொத்த மாநில வருமானத்தில் 2-3% கணக்கில் வராமல் வெளியே செல்கிறது. அவர் பயன்படுத்திய வார்த்தை லீக்கேஜ். ஆண்டு மொத்த வருமானங்கிறது 25 லட்சம் கோடி. அப்ப 2% 27.5 லட்சம் கோடி. அப்ப 2% போட்டா 54 லட்சம் கோடி, 3% போட்டா 80 லட்சம் கோடி. அப்ப 4 வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி வருது. எனவே இதுல வெறும் இடி இப்ப 1000 கோடின்னு சொல்லி இருக்குன்னு சொன்னால், இதை தாண்டி கவர்னர் அந்த இது நமது புதிய தமிழகம் தலைவர் கொடுத்ததை எடுத்து சிபிஐ என்கொயரிக்கு ஆர்டர் பண்றதுக்கு நீதிமன்றத்தை நாடணும்னு என்னுடைய கோரிக்கையை நான்
தொடர்ந்து பேசுவோம். தகவல் கொடுத்த அமைக்கு நன்றிங்க சார்.